எவன் ஒருவன் தன் உரிமைகளை எப்போதும் தற்காத்து கொள்ள தயாராக இருக்கிறானோ, யார் ஒருவன் பொது விமர்சனத்துக்கு அச்சப்படாமல் இருக்கிறானோ, அடுத்தவன் கைப்பாவையாக மாறாமல் போதிய சிந்தனையும் சுயமரியாதையும் பெற்று இருக்கிறானோ அவனே சுதந்திரமான மனிதன் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் கூறியுள்ளார். சட்டமேதை அம்பேத்கரின் 65ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படுவதையொட்டி அவரை பற்றிய வரலாற்று தொகுப்பை ஜெம் டிவியில் காணலாம். பாபா சாஹேப் என்று அழைக்கப்படும் பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் 1891ஆம் ஆண்டு ஏப்ரல் 14ஆம் தேதி பிறந்தார். இந்திய விடுதலைக்கு பின்னர் நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராகவும் உயர்கல்வி பெறுவதற்காக அமெரிக்கா சென்ற முதல் இந்தியரும் இவர்தான். இந்திய அரசியல் சட்டத்துக்கு எழுத்து வடிவம் தந்தவர், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான தலைவர் என்பதையும் தாண்டி அம்பேத்கர் ஒரு மகத்தான ஆளுமை பெற்ற மனிதர். மனித சமூகத்தின் மேம்பாடு குறித்து சிந்திக்க தன் வாழ்க்கையின் கணிசமான பகுதியை நூலகங்களில் செலவழித்தவர் அம்பேத்கர். அரசியல், இலக்கியம், தத்துவம், இதிகாசம், வரலாறு, மதம், சட்டம், பொருளாதாரம் என மனித அறிவு சாதித்த துறைகளில் பெரும்பாலானவை குறித்த விரிவான வாசிப்பும் அறிதலும் கொண்டவர். அவருடைய டாக்டர் பட்ட ஆய்வு ரூபாய் குறித்தது. ரிசர்வ் வங்கியை உருவாக்கியதில் முக்கியமான பங்கு அம்பேத்கருடையது. கல்வி, அரசியல், அதிகாரம், வேலைவாய்ப்பு ஆகியவற்றில் காலம் காலமாக பின்னுக்கு தள்ளப்பட்டிருப்பவர்களுக்கு சிறப்பு உரிமைகள் அளிக்க வேண்டும் என்பதற்காகவே இடஒதுக்கீட்டையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான இரட்டை வாக்குரிமையையும் முன்வைத்தார். அம்பேத்கர் ஜனநாயகம் என்ற அம்சத்தின் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டிருந்தார். அரசியலில் மட்டும் ஜனநாயகம் இருந்தால் போதாது, சமூக ஜனநாயகமும் முக்கியமானது என்பதையே அவர் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். 1948 இருந்து அம்பேத்கர் நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார். இதற்காக உட்கொண்ட மருந்துகளாலும் கண் பார்வை குறைந்ததாலும் 1954ஆம் ஆண்டு ஜூன் முதல் அக்டோபர் வரை படுக்கையில் கழிக்க நேர்ந்தது. இவரின் உடல் நலம் அதிகரித்த கசப்பூட்டும் அரசியல் நிகழ்வுகளால் மேலும் பாதிக்கப்பட்டது.
1955ஆம் ஆண்டில் இவர் உடல் நலம் மேலும் மோசமடைந்தது. புத்தரும் அவரின் தம்மாவும் என்ற புத்தகத்தை எழுதிய 3 நாட்களுக்கு பிறகு 1956 டிசம்பர் 6இல் டெல்லியில் உள்ள இவர் வீட்டில் தூக்கத்தில் உயிர் பிரிந்தது. பௌத்த சமயத்தில் அதிக ஈடுபாடு கொண்டமையால் பௌத்த சமய முறைப்படி இவருடைய உடல் தாதர் சௌபதி கடற்கரையில் தகனம் செய்யப்பட்டது. இவருடைய மரணத்திற்கு பின் இவருக்கு இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது 1990ஆம் ஆண்டு வழங்கப்பட்டது.